Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்து வருகின்ற தொல்லைகளை தவிடுபொடியாக்க வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. விழிப்புடன் இருங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பழகுகின்ற விஷயத்தில் நல்லபடியாக பழகி முடிக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குறிப்பறிதல் என்று சொல்வார்கள். நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் தேவைகளை புரிந்து கொண்டு அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் உள்ளங்கள் இன்று உங்களிடம் வரும். நட்பால் நன்மை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருப்பது எப்போதுமே நல்லது. ஏதேனும் ஒரு ஆபத்து தப்பித்தவறி வந்தால் கூட நம்மை காத்து கொள்ளலாம். அந்த திறன் இன்று உங்களிடமிருந்து வெளிப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சில நேரங்களில் நாம் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆச்சரியத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடைய வேண்டியதை பெற வேண்டியதை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பு, கூடுதல் அலைச்சல் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் கிடைக்கும் நாள். செய்யும் ஒரு காரியம் இந்த புகழை இன்று உங்களுக்கு பெற்று தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியதை அடையும் நாள், அடைந்து மகிழ்வுறும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்புகின்ற அந்த ஒன்றை பெறுவதற்கு கூடுதல் உழைப்பை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த பலனை கண்டிப்பாய் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் முயற்சி, அடுத்த முயற்சி, இப்படி அடுத்தடுத்து போதுமான பலனை தராமல் போனாலும் தொடர் முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சால் சாதிப்பீர்கள் என்று இன்றைய தினம் உங்களது பேச்சு எல்லோரையும் ஈர்க்கும் பேச்சாக இருக்கும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் வற்புறுத்திய பிறகு நீங்கள் விரும்பியது கிடைக்கும். கூடுதல் வற்புறுத்தல், தொடர் முயற்சி அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் ஒரு காரியம் ஆற்றுவீர்கள். அந்த காரியம் உங்களை உயர்த்தும். நல்ல நாள் இந்த நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் நம்முடைய திறமையை காட்டினால் நன்மையும் கிடைக்கும், கூடுதல் வேலை பளுவும் சுமத்தப்படலாம். இரண்டாவதாக சொன்னது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. ஆனால் செலவு என்ற ஒன்று ஆவது இயற்கைதானே என்ற தத்துவ எண்ணமும் உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஒன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எண்ணி எண்ணி பூரிக்கக்கூடிய அளவுக்கு லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். அற்புதமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் விழிப்புடன் இருந்து வரவேண்டிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உழைப்பும் தேவை, கூடுதல் விழிப்பும் தேவை இன்று வெற்றி பெற. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் கஷ்டமான ஒரு வேலையை கூட உங்களால் எளிமையாக சிறப்பாக செய்ய முடியும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை கவனமுடன் பணியாற்றி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் அடையும் அதிர்ஷ்டத்தை பார்த்து ஒரு சிலர் வாயடைத்து போவார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு நீங்கள் விரும்பியது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கூடுதல் உழைப்பை தர வேண்டும். அப்படி தந்தால் நிச்சயம் ஜெயம் உண்டு. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.